பாமக, பாஜக ஆகிய இரண்டு கட்சிகளும் சனாதன கட்சிகள். எனவே அவர்கள் அங்கம் வகிக்கும் கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி பாமக திமுகவுடனும் அதிமுகவுடனும் கூட்டணி பேரங்களை நடத்துவதாக ஒரு பேச்சு எழுகிறது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ பாமக அங்கம் வகிக்கும் கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் என அவ்வப்போது கூறி வந்தார். கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தமிழக உள்ளாட்சி தேர்தலிலும் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு சட்டசபை தேர்தலிலும் போட்டியிட்ட பாமக, விடுதலை சிறுத்தைகள் திமுகவில் அங்கம் வகித்து போட்டியிட்டன. இந்த நிலையில் தருமபுரி மற்றும் காஞ்சிபுரத்தில் கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற ஜாதி மோதல்களில் இருவருக்கும் இடையே விரிசல் ஏற்பட்டது. தலித் இளைஞர்கள் பிற சமூக பெண்களை திருமணம் செய்ய வேண்டும் என தொல் திருமாவளவனும் காதல் திருமணம் மற்றும் கலப்பு திருமணத்திற்கு எதிராக ராமதாசும் பேசியுள்ளனர். இது அவர்களிடையே மோதலை அதிகரித்தது. இந்த நிலையில் பாமக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருவது குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol.thirumavalavan ஆங்கில நாளிதழுக்கு பேட்டியளித்தார். அதில் அவர் கூறுகையில், அரசியல் ஆதாயங்களுக்காக விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக சமூக வெறுப்பை ராமதாஸ் உருவாக்கிவிட்டார். அவரது மகன் அன்புமணியின் தருமபுரி லோக்சபா தொகுதியில் வெற்றியை பாதுகாக்க அவர் இவ்வாறு செய்தார். எனவே பாமக இருக்கும் இடத்தில் நாங்கள் இருக்க மாட்டோம். சமூக நல்லிணக்கம் மற்றும் தர்மம் குறித்து பாமகவினருக்கு கவலையே இல்லை. அவர்களுக்கு தொலைநோக்கு திட்டங்களும் கிடையாது. திராவிட கட்சிகளை அழித்துவிட்டால் பாமகவால் தமிழகத்தில் வளர முடியும் என அக்கட்சி நம்புகிறது. தற்போது அதிமுக ஏற்கனவே வலுவிழந்து விட்டது. எனவே திமுகவை வலுவிழக்க வைக்க பாமக விரும்புகிறது. லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணியில் பாமக இணைந்தாலும் சட்டசபை தேர்தலின் போது திமுகவையே எதிர்ப்பர் என thol.thirumavalavan தெரிவித்தார்.